ஆண்டவர் சொல்றாரு, எப்படிப்பட்ட மனிதர்களை ஒரு தேவனுடைய பிள்ளை நம்ப கூடாது. இந்த இடத்துல ரொம்ப அழகாய் ஆண்டவர் எழுதியிருக்கிறார், தன் வார்த்தைகளில் பதறுகிற மனுஷனை கண்டாயானால் நீ அவர் அவர்கள் அவனை என்ன செய்யக்கூடாது? நம்புவதை பார்க்கலும் மூடனை நம்பலாம். அப்படின்னா மாத்தி மாத்தி பேசுற நபர்களை ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் நம்ப கூடாது. அவர்களால் நமக்கு பிரயோஜனம் இல்லை. கவனிங்க, சில நபர்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியா இருக்குது. பத்து வருஷமா ஒரு மனுஷனுடைய வார்த்தையை நம்பி, இருபது வருஷமா ஒரு வார்த்தை மனுஷனுடைய வார்த்தையை நம்பி, இல்ல நாளைக்கு பாத்துக்கலாம், நாளானைக்கு பாத்துக்கலாம், அடுத்த வாரம் பாத்துக்கலாம். டேய், ஆறு மாசமா உன்னை ஏமாத்திட்டாரே, ஒரு வருஷமா உன்னை ஏமாத்திட்டாரே, இன்னுமா அவருடைய வார்த்தையை நம்புறேன்னு கேட்டா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா ஆமா நான் நம்புறேன்.